12 மணி,
12லேருந்து 3 வரைக்கும்.
12லேருந்து 3 மணி வரைக்கும்.
இன்னும் கொஞ்சம் பேர் வந்து
ஆமாங்க. புழுங்கலரிசிங்க, இது பச்சரிசி, தால்.
எத்தனை பேர் வராங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு காலையில ஒரு 150 பேருக்கு வருவாங்க ஐயா. காலையில 5 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் 5 பேர். இதோ இருங்க, எல்லாருமே கூப்பிடுமா எல்லாரும்.
மெயின்டைன் பண்றீங்களா? சுத்தமா இல்லையா?
இதே மாதிரி தான் இருக்கு. டோக்கனுங்க, 50 டோக்கனுங்க, 1 ரூபாய் டோக்கனு. இது வந்து 2 ரூபாய் டோக்கன்.
விஷயத்தை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருக்கு. மின்சார கட்டணம் தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருக்கிறது. விலைவாசி உயர்வு என்பது இந்தியாவில் அதிகம் இங்கதான் இருக்கு. வேலை வாய்ப்பின்மை 15 வயசுல இருந்து 29 வயசுக்குள்ள பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 17.5% வேலை வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் ஒரு பக்கம். அதனால் நான் வந்து காலை உணவு திட்டத்தில் நான் போய் அமர்ந்து ஒரு போட்டோக்கு போஸ்ட் கொடுப்பேன். நான் வந்து அம்மா உணவகத்துக்கு சென்று ஆய்வு செய்வேன். இதெல்லாம் மக்கள் பார்ப்பதற்கு தயாராக இல்லை. இதெல்லாம் அரசனுடைய கடமையாகத்தான் பார்க்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கையில காலை உணவு திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் பொழுது, பல மாநிலங்கள் அது வந்திருக்கும் பொழுது, முதலமைச்சர் அவர்கள் என்னதான் புகைப்படம் எடுத்து வெளியிட்டாலும் கூட மக்கள் இதை மறப்பதற்கு தயாராக இல்லை. மக்களுக்கு தேவை விலைவாசி குறைங்க, மக்களுக்கு தேவை கரண்ட் விலையை குறைங்க, மக்களுக்கு தேவை நல்ல ஒரு சட்டம் ஒழுங்கு கொடுங்க, மக்களுக்கு தேவை ரவுடிகளுடைய ஆட்சியிலிருந்து தமிழகத்தை காப்பாத்துங்க. அதனால் இதையெல்லாம் கூட திசை திருப்புவதற்கு முதலமைச்சர் செய்யக்கூடிய நாடகமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆக்கப்பூர்வமாக இதை நாங்கள் பார்க்கல. அப்படி இருந்தா அம்மா உணவு திட்டத்தில் இருக்கக்கூடிய சாப்பாட்டை தான் எல்லா அமைச்சர்களும் மதிய உணவா சாப்பிட்டுட்டு முதலமைச்சர் ஜீவோ போட்டுமே சென்னையில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்துல மதிய உணவு அம்மா உணவகத்திலிருந்து தினமும் வரும், அமைச்சர் பெருமக்கள் சாப்பிடுவாங்கன்னு சொன்னாங்கன்னா நாங்க ஏத்துக்கிறோம். ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா போய் ஒரு சின்ன ஒரு கிண்ணத்தில் எடுத்து அதை 2 பருக்கை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இதுல தரம் இருக்குன்னு எப்படி முதலமைச்சர்னால சொல்ல முடியும்? 2 பருக்கையை சாப்பிட்டுட்டு தரம் இருக்குன்னு எப்படி சொல்ல முடியுங்க? அப்படி உண்மையாலும் அம்மா உணவு அது மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்றால் தலைமை செயலகத்துல அம்மா உணவு தான் எல்லோருக்கும் வரும். அமைச்சர் பெருமக்கள் மத்தியான அம்மா உணவு தான். எல்லா அரசு நிகழ்ச்சியிலும் அங்க நடக்கக்கூடிய அரசு நிகழ்ச்சியில உணவு என்பது அம்மா உணவகத்திலிருந்து வரும்னு சொல்லுங்க. அன்னைக்கு ஏத்துக்கிறோம், முதலமைச்சர் சீரியஸா இருக்கிறாங்க. அதுவரை எங்களை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்கள் நடத்துவது மக்களுடைய கோபத்தை மறைப்பதற்காக ஒரு நாடகமாக மட்டும்தான் நாங்கள் பார்க்கின்றோம். விஷயத்தை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருக்கு. மின்சார கட்டணம் தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருக்கிறது. விலைவாசி உயர்வு என்பது இந்தியாவில் அதிகம் இங்கதான் இருக்கு. வேலை வாய்ப்பின்மை 15 வயசுல இருந்து 29 வயசுக்குள்ள பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 17.5% வேலை வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் ஒரு பக்கம்.
அதனால் நான் வந்து காலை உணவு திட்டத்தில் நான் போய் அமர்ந்து ஒரு போட்டோக்கு போஸ்ட் கொடுப்பேன், நான் வந்து அம்மா உணவகத்துக்கு சென்று ஆய்வு செய்வேன். இதெல்லாம் மக்கள் பார்ப்பதற்கு தயாராக இல்லை. இதெல்லாம் அரசனுடைய கடமையாகத்தான் பார்க்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கையில காலை உணவு திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் பொழுது, பல மாநிலங்கள் அது வந்திருக்கும் பொழுது, முதலமைச்சர் அவர்கள் என்னதான் புகைப்படம் எடுத்து வெளியிட்டாலும் கூட மக்கள் இதை மறப்பதற்கு தயாராக இல்லை. மக்களுக்கு தேவை விலைவாசி குறைங்க, மக்களுக்கு தேவை கரண்ட் விலையை குறைங்க, மக்களுக்கு தேவை நல்ல ஒரு சட்டம் ஒழுங்கு கொடுங்க, மக்களுக்கு தேவை ரவுடிகளுடைய ஆட்சியிலிருந்து தமிழகத்தை காப்பாத்துங்க. அதனால் இதையெல்லாம் கூட திசை திருப்புவதற்கு முதலமைச்சர் செய்யக்கூடிய நாடகமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆக்கப்பூர்வமாக இதை நாங்கள் பார்க்கல. அப்படி இருந்தா அம்மா உணவு திட்டத்தில் இருக்கக்கூடிய சாப்பாட்டை தான் எல்லா அமைச்சர்களும் மதிய உணவா சாப்பிட்டுட்டு முதலமைச்சர் ஜீவோ போட்டுமே சென்னையில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்துல மதிய உணவு அம்மா உணவகத்திலிருந்து தினமும் வரும், அமைச்சர் பெருமக்கள் சாப்பிடுவாங்கன்னு சொன்னாங்கன்னா நாங்க ஏத்துக்கிறோம். ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா போய் ஒரு சின்ன ஒரு கிண்ணத்தில் எடுத்து அதை இரண்டு பருக்கை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இதுல தரம் இருக்குன்னு எப்படி முதலமைச்சர்னால சொல்ல முடியும்? இரண்டு பருக்கையை சாப்பிட்டுட்டு தரம் இருக்குன்னு எப்படி சொல்ல முடியுங்க? அப்படி உண்மையாலும் அம்மா உணவு அது மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்றால் தலைமை செயலகத்துல அம்மா உணவு தான் எல்லோருக்கும் வரும். அமைச்சர் பெருமக்கள் மத்தியான அம்மா உணவு தான். எல்லா அரசு நிகழ்ச்சியிலும் அங்க நடக்கக்கூடிய அரசு நிகழ்ச்சியில உணவு என்பது அம்மா உணவகத்திலிருந்து வரும்னு சொல்லுங்க. அன்னைக்கு ஏத்துக்கிறோம், முதலமைச்சர் சீரியஸா இருக்கிறாங்க. அதுவரை எங்களை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்கள் நடத்துவது மக்களுடைய கோபத்தை மறைப்பதற்காக ஒரு நாடகமாக மட்டும்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.